ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரேஷன் அரிசியில் கொழுக்கட்டைங்க. அதுக்கு வந்து ரேஷன் அரிசியை நல்லா ரெண்டு மூணு டைம் கழிஞ்சு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒயிட்டாக இருக்கும். இதையே அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூவு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேனுங்க. இங்கே பாருங்கள், எல்லா மாவையும் இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்குங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அரைக்கும் போதே உள்ளே உப்பு சேர்த்தி அரைச்சாச்சுங்க. இனி நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்குங்க ஒரு பேனில் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாங்க, ஏன்னா மாவு எல்லாமே நல்லா இதில் தாங்க நல்லா திவண்டு வரணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் ஒரு ஆறு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்குங்க, எவ்வளோ வேணும்னு. இங்கே பாருங்கள், பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு ஒயிட் கலரில் மாறணுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது அப்படியே சாப்பிட முடியுங்க. நம்ம தனியாக பொறுக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் தனியாக பொறுக்க வேண்டியது இல்லைங்க, நீங்கள் அப்படியே கா சாப்பிட்டுக்கலாம் கொழுக்கட்டையை. இது கூடவே ஒரு நாலு பெரிய வெங்காயம் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க, அதையும் சேர்த்திக்கலாம். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் இருக்குங்க. வெங்காயத்து கூடயே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருகாப்பிலுங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு கருகாப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேனுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வணங்கணும்னு இல்லைங்க, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. உப்பு மாவுலேயே சேர்த்திட்டுங்க, அதனால் வெங்காயம் வணங்குறக்களவாக கம்மியான உப்பு நான் சேர்த்திக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க வெங்காயம். இதுக்கப்புறம் நம்ம மாவையும் இது கூட சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லா மாவுலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வணக்கியாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் மாவு ட்ரை ஆகிற மாதிரி வணக்கிக்கணுங்க. இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குது, இன்னும் ட்ரை ஆகிற மாதிரி நம்ம நல்லா வணக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், மாவு ஒரு முக்கால் பதம் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ தேங்காய் பூ ஒரு மூடி நான் சொரவி வச்சுருக்கிறேனுங்க, அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க, எல்லா மாவுலேயும் தேங்காய் பூ படுற மாதிரி. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்குதுன்னு மாவு. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வணக்கி எடுத்துக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆற வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கலாங்க. மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு உருண்டை இந்த மாதிரி இந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஆவியில் இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேகட்டுங்க. இங்கே பாருங்கள், இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு பிடிச்சி வச்சாச்சுங்க. இனி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகணுங்க மூடி போட்டு. நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு.
நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்க, பார்க்குறக்கே எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. இப்படி நல்லா ஒரு அமுத்து அமுத்துனீங்கனாலே நல்லா உதிரி உதிரியாக வருதுங்க. நீங்கள் ரொம்ப மாவு வந்து நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வராதுங்க. அதனால மாவு வந்து நீங்கள் நல்லா தரு தருன்னு அரைச்சிருங்க. அப்போ தான் இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இங்கே பாருங்கள், இப்படி தட்டுனாலே எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சு போகுதுன்னு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.